கைஸ் வணக்கம் கைஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கீரை வாங்கி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தையில் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த கீரை வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லாக இருந்தது. ஒரு பிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் என்னென்னமோ கலர்லலாம் இருந்தது. எனக்கு லைட்டாக ஒரு ஒரு டவுட் வந்துச்சு, என்ன இந்த மாதிரி கலர்லலாம் கீரை வந்துருச்சா அப்படின்னு சொல்லி வீட்டில் அம்மாட்ட கேட்டேன். ஆமாண்டா தம்பி, இதான் நல்லா தான்டா இருக்குது அப்படின்னாங்க. ஏன்னா நாங்களும் எங்களுக்கு கல்டிவேஷன் பற்றி கொஞ்சம் தெரியும், அந்த மாதிரிலாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கையில இந்த கீரை பார்த்ததே இல்லையே அப்படிங்கல அப்படியே இதில் ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு வர சொல்லி கழுவிக்கிட்டே இருக்கோம். கழுவ கழுவ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணியே பிங்க் கலரில், எப்பயுமே வந்து கீரையெல்லாம் கழுவுணுன்னா பிங்க் கலர்லாம் ஆகாது, தண்ணி வெள்ளையாக தான் இருக்கும், அதில் அழுக்கு இருக்கும், அது மண் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பிங்க் கலர்லாம் ஆகாது. கழுவ கழுவ பார்த்திங்கன்னா அந்த கீரையில் இருக்கிற அந்த கலரே போகுது பாருங்கள். உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியுதான்னு தெரியல. இதில் பார்க்கும்போது கீரையோட கலரே வந்து ரொம்ப பயங்கர கலராக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் கீரையெல்லாம் வந்திருக்கா அப்படின்றத டவுட்டில் தான் நான் இதை பண்ணினேன். அது பார்த்தீங்கன்னா பாதி பச்சையாகவும் பாதி வந்து இந்த கலர்லேயும் இருக்குது. இப்போ இது நான் அப்பட்டமாக தெரியுது, சாயம் இதில் போட்டிருக்காங்க அப்படின்றது ரொம்ப அப்பட்டமாக தெரியுது. ஸோ இந்த கீரை வாங்குறவங்களை தாண்டி விற்கிறவங்கள நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். கீரை வந்து சாப்பிட்டா நல்லது, கண்ணுக்கு நல்லது, கீரை சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க, மூ மூத்தவர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதுக்கு தான் நம்ம இந்த கீரையை வந்து சாப்பிட்றோம். இந்த மாதிரி கலர் படியெல்லாம் போட்டு விற்கிறீங்களே, உங்களாம் இதை வந்து கொஞ்சம் கூட உறுத்தலையா? முதல்ல அப்படி தான் வந்து இதில் போட்டுட்டு இருந்தீங்க, இந்த கொண்டக்கடலை இந்த மாதிரியான விஷயங்களில் பட்டாணியில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அப்பட்டமாகவே பட்டாணியில் போட்டுட்டு இருந்தாங்க. அது அதுக்கப்புறம் தர்பூசணியில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பிங்க் கலரில் ஊசி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத அதிகாரிகளே வந்து கண்டுபிடிச்சாங்க. தமிழ்நாட்டுடைய இந்த உணவு இதுலேருந்து வந்து கண்டுபிடிச்சாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கீரையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பாதி பச்சையாகவும் பாதி பிங்க் கலர்லேயும் எங்கேயாச்சும் கீரை இருக்கா நீங்கள் பாருங்கள். இது ஒரு இது மட்டும் கிடையாது, எதை எடுத்தாலும் அப்படி தான் வருது. இங்கே பாருங்கள், அது என்னென்னா அது அந்த அதை இது நனைகிற இடத்து நனையாத இடத்துல பச்சையாக இருக்குது, நனைஞ்ச இடத்துல பிங்க் கலர்லேயும் அண்டு ஒரு மாதிரி ப்ரௌன் கலர். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பச்சை கலரு, அப்புறம் வந்து ப்ரௌன் கலரு, இந்த மாதிரி வேறு இந்த மாதிரி பல கலரில் எங்கேயாச்சும் கீரை இருக்கா நீங்களே சொல்லுங்கள். இது என்னென்னா கீரை வந்து பச்சையாக இருந்திருக்கு, இந்த கலரில் வந்து நார்க நார்மலாகவே பிங்க் இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியாக இருந்ததுன்னா க லேடிஸ்க்கு வந்து பிடிக்கும். அந்த கலரை பார்த்தோன்னே அட்ராக்ஷன் ஆயிடுவாங்க. இவனுங்க என்னடானா உணவுப் பொருள்லையே வந்து லேடிஸ் இதில் தான் அட்ராக்ஷன் ஆவாங்களோ அப்படின்ற மாதிரி ஆவாங்க அப்படின்றத பார்த்து கலந்து விற்கிறாங்களோன்ற கேள்வி எனக்குள்ளே வந்துச்சு. ஸோ இதை எடுத்து ஒரு ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் போடுறேன், வேறு எந்த பர்பஸும் இது கிடையாது. ஸோ கீரையை வாங்குறீங்களா இருக்கட்டும், பட்டாணி இந்த மாதிரிலாம் வந்து கலர் பொடி போட்டு வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எதிர்த்து நம்ம கேள்வி கேட்கல அப்படின்னா இது அதிகமாகி அதிகமான வியாதிகளை ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் இதில் மிதக்கிறத கூட பாருங்களேன், ஒரு கீரை வந்து ஆனால் ஒரே கட்டு தான், ஒரு கீரையில் ஒரு பக்கம் பச்சையாகவும் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பிங்காகவும் இருக்குது, பார்த்துக்குங்க.